நம்ம இப்போ ladakh கிளம்பிட்டோம். டேங்க் ஃபில் பண்ணணும், இது ஃபில் பண்ணணும். என்ன செடின்னு தெரியல பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லைட்டு போட்டு வளர்க்குறாங்க. ரொம்ப பயமாகுதியா, செத்துச்சிடும். இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா andhrapradesh. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhana vlogger. செம ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரைடு இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ladakh கிளம்பிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ மணி 10 ஆச்சு. ஃபேமிலி எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க என்னை வழி அனுப்புறதுக்காக. ஒரு பெரிய ஒரு புது அனுபவமாக இருக்குது. உள்ளே கொஞ்சம் பயமாக இருந்தாலும் சரி ஓகே ட்ரை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உள்ளே இருக்குது. என்ன பேசணும்னு தெரியல. மற்றதெல்லாம் போக போக சொல்கிறேன். சரி guys, சரி வாங்க, கண்டிப்பாக இந்த வீடியோஸ் ரெகுலராக பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்குள்ள ஷேர் பண்ணுங்கள். மற்றதெல்லாம் நான் போக போக சொல்கிறேங்க guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிங்க, அப்டேட்ஸ்லாம் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க, செல்லக்குட்டியை காட்டுறேன். ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், கிளம்பி வச்சு. My son 15 days என் பையன் விட்டு போட்டுருக்க போகிறேன். சரி guys, சரி வாங்க இப்படி கிளம்ப காட்டுறேன். என் செல்லக்குட்டி ரெடியாக இருக்கா, ஃபுல் பேக்கடு. என்ன இதுதே எல்லாம் என்னை வழி அனுப்ப ரெடியாக நிற்கிறாங்க. ஃபுல்லாக என் ஃபேமிலி, என் தங்கச்சி, எங்கள் மாமியார் எல்லோரும் நிற்கிறாங்க. செல்லக்குட்டி ரெடியாக இருக்கா. சரி வாங்க அப்படியே கிளம்புவோம். கைஸ் ஃபைனலி வந்து நம்ம ரைடு கிளம்பியாச்சு. நிற்கிறாங்க, இப்போ கிளம்ப போகிறோம். ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது, என்னன்னு சொல்ல தெரில. சரி போயிட்டு வரேன். சரி போயிட்டு வரேன். பாய் பாய் போயிட்டு வரேன். சரி பார்த்துக்கோ மஞ்சு. சரி சரி பார்த்துக்கோ, போயிட்டு. சரி சரி பாய் அகரன், பாய், லவ் you, பாய். சரி மஞ்சு பார்த்துக்க, கூப்பிட்றேன். ஆ ஓகே, நான் இதெல்லாம் கூப்பிட்றேன். நான் கூப்பிட்றேன் மஞ்சு. ஆ லவ் you, பாய். சரி பார்த்துக்கோ. ஆ ஆ பாய்.
வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இது ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு, அது இவ்வளோ லாங்காக போக போகிறேன்னா அது ஒரு இதாக இருக்குது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, பார்த்துக்கலாம், எது நடந்தாலும் பார்த்துக்கலாம். இதுக்கே என்ன எப்படி இன்னும் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்குது தனபால். ஓகே, ஃபைனலி வந்து நம்ம ட்ரீம் வந்து நிஜமாயிருச்சு. அதுவே உண்மையாலுமே ஒரு பெரிய விஷயம்தான். கரெக்டாக மணி 10. இப்போ நான் வீட்டிலேருந்து கிளம்பும் போது ப்ரோ ஆ எப்பவும் போல் நம்ம புவி ரைடர் வந்துட்டாப்புல வழி அனுப்பிருக்கு.
வந்துட்டேன், வழி அனுப்பிச்சிட்டு இருக்கிறேங்க.
அவர் யாரும் வர முடியல, ஆனால் வரேன்னு நினச்சாரு, ஆனால் முடியல, சில பல சுச்சுவேஷன் வந்துட்டாப்புல.
அது இருக்கிறது தான் வாழ்க்கையில். நினச்சது என்றைக்கு நடந்திருக்குது, நினைக்காதது மட்டும் தான் நடக்கும்.
நான் ஆக்சுவலாக கிளம்பி வந்துட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இவர் ஃபோன் பண்ணுறதை பார்த்து போட்டு தான் ஐயோ சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு அவசர அவசரமாக கூப்பிட்டு வர சொல்லி வெயிட் பண்ணி இப்போ சொல்லிட்டு போகிறேன். வந்துட்டாப்புல. Thanks bro வந்ததுக்கு.
ஐயே ஏன் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறோம்.
அதான் சரி, நான் அப்படியே பார்த்தாச்சு.
ஆ அது ஓகே.
இப்போ நான் போயிட்டு நேராக அவினாசி போயிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு அங்கேருந்து ரயில் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மற்றதெல்லாம் அங்கே போகும்போது நான் சொல்கிறேன்.
ஆமாம், போகிற வழியில் ஒவ்வொரு பசங்களாம் பார்த்துட்டு பார்த்துட்டு போவாப்புல.
நிறையா லைனாக நிற்கிறாங்க,
எனக்கு தெரிஞ்சு tamilnadu தாண்டறக்குள்ளேயுமே வெடிஞ்சிரு.
நிறைய பேர் பார்க்கணும்.
ஆ.
அதனால் அப்படியே பார்க்கலாம், என்னென்ன சுச்சுவேஷன் பொறுத்து முடிஞ்சால் பார்க்கலாம், அப்படியே கிளம்பிட வேண்டியதுதான். சரி காய்ஸ், சரி வாங்க அப்படியே பெட்ரோல் அடிக்கும்போது கண்டினியூ பண்ணுறேன். காய்ஸ், நம்ம ரைடோட first fuel point tank fill பண்ண போகிறோம். டேங்க் ஃபில் பண்ணோம், இது ஃபில் பண்ணோம். 1800 ரூபா சம்திங் ஆயிருக்கு. 18 லிட்ரு, 17.85. ஃபஸ்ட்டு ஃபியூவல் பிரேக் எடுத்தாச்சு, டேங்க் ஃபில் பண்ணிட்டோம். உனக்கு வந்து நம்ம அடுத்த ஒரு என் கணக்கு என்னன்னா ஒரு 300 ஒரு 350 கிலோமீட்டர், அதாவது வந்து ஃபஸ்ட்டு போர்டு வந்தோடனே நம்ம வந்து ஃபியூல் ரீஃபில் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கேன் ஒவ்வொரு டைமுமே. ஃபஸ்ட்டு ஃபியூல் வந்து இப்போ நான் அவினாசியில் எடுத்திருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:30 ஆச்சு. ஓகேங்களா? இப்போ இங்கேருந்து நான் ஸ்டாப் நம்ம எங்கே அந்த பெட்ரோல் இதாகுதோ அங்கே தான் போய் நிற்க போகிறேன். எங்கேயும் இடையில நிற்கிற ஐடியாவே இல்லை எனக்கு. செமையாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. சரி வாங்க அப்படியே கிளம்புவோம். போகும்போது மற்ற எல்லாமே நான் சொல்கிறேன். செம்ம ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருக்குது உண்மையாலுமே. நைட் டைமில் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் கொஞ்சம் கம்மியாக தான் எடுப்பேன், ஏன்னா விஷுவல் இருக்காது. ஏதாவது பேசணும்னா மட்டும் கொஞ்சம் வீடியோ எடுப்பேன். சரி வாங்க போகலாம். நம்ம ரைடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இப்போது அவினாசிலேருந்து. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:40 ஆச்சுங்க. இங்கேருந்து கிட்டத்தட்ட நமக்கு Leh போகணும்னா 34 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ என்னோடய பிளான் நான் சொல்கிறேன். நான் இங்கே இருந்து நாளைக்கு நைட்டு, அதாவது நாளைக்கு ஒரு 7-8 மணி வரைக்கும் ரைடு கண்டினியூவாக ரைட் பண்ண போகிறேன்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் என்னோடய டைமுக்கு நான் ரீச் ஆக முடியும். அதுக்காக நாளைக்கு நைட்டு வரைக்கும் நான் தொடர்ந்து கண்டினியூவாக ரைட்லேயே இருக்க போகிறேன். இப்போ வண்டி எடுத்ததுலேருந்து அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில, ட்ரை பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபியூவலுக்கு மட்டும்தான் பிரேக்கு. இன்கேஸ் இடையில பசங்க கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக நிற்பேன். அப்படின்னா நேராக போகிற மாதிரி தான் பிளானு. அது எல்லாரும் செல்லுமே பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துடுறீ. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஐயா லிங்கேஸ்வரர் ஐயா, அங்கே லிங்கேஸ்வரர் கோயிலுங்க, எங்கள் ஊர் கோயில். சேலம் கிட்ட வந்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ 12:20, 10:30 கிளம்புனா 1.5 மணி நேரத்தில், 1.5 மணி நேரம் அப்படின்னா கரெக்டாக ஒரு 107 கிலோமீட்டர் பக்கம் வந்திருக்காங்க. சேலத்துக்கு இன்னொரு 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. அதை தாண்டி ஒரு டீ போடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னால் தூக்கம் வர்ற மாதிரி இருக்குது. ஒரு டீயை போட்டு ரைட்டாக டீயை குடிக்கிறத விட்டுட்டேன், வேறு வழியில் இப்போ டீ குடிச்சுட்டு ஆகணும். டீயை குடிச்சிட்டு போகலாம் உங்க மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன், பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த தொப்பூர் கணவாய் இருக்குதுல்ல, அங்கே இருக்கோம், தொப்பூரில் இருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:45 ஆச்சு. தொப்பூர் கணவாய் வந்திருக்கோம். நியர்பை தருமபுரி கிட்ட வந்துட்டேன் நினைக்கிறேன். இன்னும் 20 கிலோமீட்டர் பக்கம் இருக்கும் தருமபுரிக்கு. இப்போ எங்கே இருக்குன்னா தருமபுரியில் தாண்டி கிருஷ்ணகிரிக்கு இன்னொரு கரெக்டாக ஒரு 40 கிலோமீட்டருக்கு அதுக்கு முன்னாடி இருக்கேன். அதுக்கு முன்னாடி இயற்கை என்னை அழைத்ததுக்கு, ஸோ அதுக்காக ஸ்டாப் பண்ணேன் கொஞ்சம் நேரம். சரியான பிரி பிரின்னு பிரிச்சுட்டு வந்துட்டோம் பைஸ். இவ்வளோ தூரம் கரெக்டாக இப்போ வரைக்கும் ஒரு 150 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன் 2.5 மணி நேரத்தில். அப்படியே போவோம். கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே ஃபீலாக இருக்குது நமக்கு. ஏன்னா நைட் டைம் வந்து வீடியோ எடுக்க முடியல, என்னால் வீடியோ எடுக்கல சரியாக. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே போகுது. சரி, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறேன். எப்படியுமே இன்னும் பெங்களூருக்கு இன்னொரு கரெக்டாக 160 கிலோமீட்டர் கரெக்டாக பெங்களூருக்கு போயிடலாம். சரி ஓகே, சரி வாங்க அப்படியே போவோம். லாரா சும்மா பிரி பிரின்னு பிரிச்சுட்டு இருக்கேன் லாராவை போட்டு. சரி வாங்க அப்படியே போவோம். இப்போ வரைக்கும் மேப்பே போடல. சரி இப்போ போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதான் இப்போ மேப் போட எடுத்து வச்சுட்டு மேப் போட்டு அப்படியே நான் கிளம்புறேன். சரி வாங்க காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ராயக்கோட்டையில் இருக்கேன். இங்கே அதாவது உள்ள ஊருக்குள்ள இங்கேயே கூட்டிகிட்டு சாரி உடையாண்டகல்லி இப்போ இருக்கிற ஏரியா. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லைட்டு போட்டு செடி வளர்க்குறாங்க ஃபுல்லாக. அது எதுக்காக என்ன பர்பஸ்ன்னு தெரியல. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இங்கே தான் இருக்கான். ஓகேங்களா, அது கேட்டால் தெரியும் என்ன செடின்னு தெரியல. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லைட்டு போட்டு வளர்க்குறாங்க.
காய்ஸ், நம்ம குந்தானியக்கா கூட்டிகிட்டு வந்து காட்டு ரோட்டில் கொண்டு வந்து விட்டுட்டா. ஃபுல்லாக ஹில்ஸாக இருக்குது, யானை நடமாடும் பகுதின்னு வேற போட்டிருக்குது ஃபுல்லாக. அப்பேற்பட்ட ஏரியாவில் கொண்டு வந்து மாட்டி விட்டா நம்மளை. இந்த வண்டிக்கு போகிறங்காட்டி இந்த வண்டிக்கு முன்னாடியே போயிட்டுருக்கேன், வேறு வழியே இல்லை. தனியாக போகிறதுக்கு கொஞ்சம் ஜர்க்காகுது. காடு மசக்காடு. அதாவது வந்து இப்போ நம்ம பெங்களூருக்குள்ளே போகவே இல்லை, பெங்களூர் ஃபுல்லாக அவுட்ரு தான் போக போகிறோம். இது அந்த மாதிரி வந்து சுற்றி கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ Karnataka வந்துட்டோம். Karnataka பார்டருக்குள்ளே தான் இருக்கோம். இன்னும் ஒரு 2117 கிலோமீட்டருக்கு, அதாவது டெல்லிக்கு. இது வந்து மேலே பைபாஸ் போயும் போயிடலாம். இப்போ நான் போனேன்னு வைங்களேன், எனக்கு 150 கிலோமீட்டர் வச்சா வருது. மறுபடியும் அந்த பக்கம் சுற்றி போனோம் அப்படி தான் காட்டுது. தெரியாமல் அங்கேயே நம்ம கட் பண்ணி வந்திருக்கணும். இங்கேயே உசுருக்கிட்டே மறுபடியும் கட் பண்ணதுன்னா அழகாக பைபாஸ்லேயே வந்திருக்கலாம். அங்கே ரூட்டு மாறிச்சு, அப்படியே மொத்தமாக மாறிடுச்சு. உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரில. சுற்றி முற்றி எனக்கு இப்போ ஒரு லைட்டு வெளிச்சம் தெரில, ஃபுல் எம்டி ரோடு. ரொம்ப பயமாகுதியா. ஏந்தானா பயம் காமிச்சிட்டாங்கய்யா, பயம் காமிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு ஊர் ஒன்று முன்னாடி வருது, செத்துச்சுடா. இங்கே இருந்தாலும் இங்கே நிற்கிறதா இல்லை. ஓகே, நான் கொஞ்சம் பெட்ரோல் ஊற்றிக்கிறேன். பெட்ரோல் இல்லை, ரிஸ்க் எடுக்க விரும்பல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:20 ஆச்சுங்க. இப்போ மல்லூர் அப்படிங்கிற ஊருக்குள்ள இருக்கிற இப்போ என்ன பிரச்சனைனா, ரூட் மாறினதில் நான் ஊருக்குள்ளே வந்து வந்து வர வேண்டியதாக இருக்குது. அப்படி ஒரு சின்ன ரூட்டு, ஃபுல்லாக காட்டு ரோடு, சரியான காடு, ரொம்ப வந்து தனியாக வந்து வர்ற மாதிரி இருக்குது. ரொம்ப ஜர்க்காகுது. இப்போ ஆக்சுவலாக வந்து வண்டியில் பெட்ரோல் காலி ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு 5 லிட்டரு வாங்கி வச்சது நல்லதாக போச்சு, ஊற்றிட்டு அதாவது ரிசர்வ் வந்துருச்சு. சரி அந்த 5 லிட்டரு ஊற்றிக்கலாம்னு சொல்லி இப்போ ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இன்னும் வந்து காஸ்கோட்டைன்னு ஒரு ரோடு இருக்குது, அதுதான் மெயின் ரோடு, அதாவது வந்து பைபாஸ். இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டருக்கு இப்போ நம்ம அங்கே போய் தான் ஜாயின் பண்ண போகிறோம். என்ன ஊருக்குள்ளே தான் போகுது, அதான் கொஞ்சம் இருக்கா இருக்குது. ஆனால் பிரச்சனை இல்லை. இப்போது இந்த டைமில் வந்து ஃபுல்லாக வண்டிக்கு நிறையா போகுது. என்னென்னா இந்த லோடு வண்டிக்கு நிறையா போயிட்டுருக்கு. அதனால பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பயம் இல்லாமல் போகலான்னு நினைக்கிறேன். எங்கேயும் நிற்காமல் அப்படியே ஒரே வேகமாக போயிட்டே இருந்தால் போயிட்டே இருக்கலாம். சரி வாங்க அப்படியே போவோம். பயம் காட்டிட்டாங்க வரமா. சரி வாங்க காய்ஸ், இப்போ ஒரு மெயின் ரோடு டச் பண்ணிட்டோம். டச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் முள்ள வந்துட்டுருக்கேன்.
ஃபுல்லாக காட்டுக்குள்ளே வந்துட்டு அப்பா சரியான மோசமான ரோடு அதெல்லாம். சார் எப்படி ஒரு மெயின் ரோடு. ஆனால் இது மெயின் ரோடு மாதிரி தெரில, அட்டி குழியும் குள்ளுமா கிடக்குது. ஆனால் பைபாஸு லாரி நடமாட்டம் அதிகங்கள்லாம். சிக்காகூலூர்னு அந்த ஊரு கேட்டிருக்கோம். ஃபைனலி வந்து இங்கே ஏறிட்டோம் மேலே. இன்னும் 2078 கிலோமீட்டர் இருக்குது டெல்லிக்கு. இன்னொரு 66 கிலோமீட்டர் இருக்குது. போட்டு எங்கேயாவது கடையும் தான் போட்டு நிறுத்திக்கிட்டு கொஞ்சம் ஏதோ டீயக்கே சாப்பிடுவோம். பசி கிளம்பிருச்சு. Hey guys, good morning. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நைட் ஒரு 5, 5:30 இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். இங்கே ஒரு பங்கு, இது Karnataka டிஸ்ட்ரிக்கு, Karnataka ஸ்டேட்டில் வந்து மசகந்தனாங்கிற ஒரு ஊரில் இருக்கேன். இப்போது அப்படியே வந்து உட்காந்து வண்டி அப்படியே நிறுத்திட்டு அப்படியே உட்காந்து சாஞ்சு படுத்துட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:30 ஆச்சு. ஒரு அரை மணி நேரம் நல்லா தூங்கியிருப்பேன். ஒரு சின்ன ஒரு பவர் நான் இப்போ எடுத்தாச்சு. அப்போ தான் இன்றைக்கி பொழுதுக்கு ஓட்ட முடியும் வண்டி எடுத்தாச்சு. நீ அடுத்து இப்போதைக்கு ஃபியூவல் வந்து நான் ரெகுலராக அடிக்கிறது நான் எப்பவுமே இந்தியன் ஆயில் தான், அங்கே தான் போய் அடிக்கணும். ஸோ அங்கே போய் அடிக்க போகிறேன். இப்போ இங்கே அப்படியே நகர்ந்துட வேண்டியதான். போயிட்டு அப்படியே மாற்றி கம்மி பண்ணுறேன் போகலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டு இங்கே சாப்பிட்ணும், டீ அடிக்கணும். இப்போ அடிச்சுன்னா நிற்க மாட்டேன், கிளம்பிடுவேன். சரி வாங்க பார்ப்போம். ஹலோ காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மணி ஒரு 6:30 இருக்கும். ஓகேங்களா? நான் காலையில் ஒரு 5:30ங்கும் போது நான் வந்து முடியல, தூக்க சுத்தமாகவே கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால சரி கொஞ்சம் தூங்கிடுவோம் அப்படின்றக்காக ஒரு பங்கில் படுத்த பாரத் பெட்ரோலியம். இப்போ ஆக்சுவலாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா மசகாந்திரா, அதாவது Karnataka டிஸ்ட்ரிக்கு. கொஞ்சம் தூரத்தில் அப்படியே வந்து andhrapradesh, அப்படியே ரெண்டு பக்கம் மாறி மாறி உள்ளே போந்து போந்து போவோம். ஓகேங்களா? தூங்கி எழுந்திரிச்சிட்டு இப்போ தான் அப்படியே கிளம்புற, மூஞ்சி மட்டும் கழுவிட்டு. இப்போ ஆக்சுவலாக ஃபியூல் பிரேக் எடுக்கணும். நான் இந்தியன் ஆயில் மட்டும் அடிக்கிறங்காட்டி எங்கேயாவது பங்கு இருந்தால் பார்த்து அடிச்சுட்டு அப்படியே கிளம்புவோம். 8 மணி வரைக்கும் என்னால் எவ்வளோ தூரம் ஓட்ட முடியும்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இது பண்ண போகிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு என் கணக்கு ஒரு 1500 கிலோமீட்டர் அது ஓட்டணும்னு கணக்கு பண்ணி வச்சுருக்கேன். வாய்ப்பு குறைவு தான், ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ஃபியூல் எடுத்துருவோம். டேங்க் ஃபில் பண்ணணும், இதுவும் ஃபில் பண்ணணும். இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா andhrapradesh. ஒரு சின்ன சின்ன கேப் தான். அந்த அடிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஓடி Karnataka வந்துடும். அப்படியே ரெண்டு பக்கம் சேர்ந்து வருது.
உள்ளே வந்தோடனே பாலையா படம் போட்டு அந்த இந்த பால்ட்டி கட்சி சம்மந்தமாக இதெல்லாம் பேசியிருந்தாங்க. ஒரு 1984 டெல்லி கணக்கு பார்த்தா. சரி வாங்க அப்படியே மூவ் பண்ணுவோம். நம்ம ஒரு 8 மணிக்கு நான் சாப்பிட பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வீட்லேயே ஆல்ரெடி புளிச்சாப்பாடு காட்டி கொண்டு வந்துட்டேன். இன்றைக்கி ஒரு நாள் 2 வேளைக்கு மட்டும் காட்டி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் பட்ஜெட் சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. நாங்கள் பெட்ரோல் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் சுற்றி சுற்றி மலையை மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த தெரியுதா உங்களுக்கு, அந்த மாதிரி ஹில்ஸ் நிறைய இருக்குது சுற்றி சுற்றி. பெருசாக எந்த ஒரு சிட்டியோ ஊரோ இப்போ வரைக்கும் எனக்கு நான் வரல. ஃபுல்லாக சின்ன சின்ன கிராமங்கள் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி பார்த்தா நேராக ஒரு பைபாஸு சுற்றி வந்து இந்த மாதிரி ஒரு மலைகள் இருக்குது, ஃபுல்லாக மலைகள் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு மலைக்கு மேலே ஒரு குட்டி கோயிலாவது வச்சுருக்காங்கப்பா. அதனாலே என்னவோ எந்த ஒரு மலையையும் இது பண்ணாமல் இருக்காங்க. இதுக்கு எல்லா மலையிலையுமே ஒரு குட்டி குட்டி கோயில் வச்சுருக்காங்க. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கல்லூர் அப்படிங்கிற ஊருக்கிட்ட இருக்கேன். டைம் கரெக்டாக 8:45 ஆயிடுச்சு. வந்துட்டு அப்படியே சாப்பிட்றலாம் பசிக்குது அப்படின்னு கிட்டத்தட்ட நான் காலையில் அந்த ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிளம்புனதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு 150 கிலோமீட்டர் ஓட்டி, கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்தில் 150 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். வந்தாச்சு, சாப்பிட்ருவோம், பசி கிளம்பிருச்சு. சாப்பிட்டோன்னே அடுத்து வந்து நேராக ஹைதராபாத் வரைக்கும் நான் ஸ்டாப் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் பெட்ரோல் அடிக்கணும் இடையில அது போகும். சாப்பாடு என்னென்னா நைட்டு வீட்டில் புளிச்சாப்பாடு கட்டி கொடுத்தாங்க, 2 பார்சலு. இப்போ ஒன்று மத்தியானத்துக்கு ஒன்று சாப்பிட்டேன். இடையில வந்து ஒரு டைம் டீ, ஒரு டைம் 2 டைம் டீ குடித்தேன். டீ குடிச்சது பண்ணங்காட்டி வயிறு கொஞ்சம் க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். ஒரு 11 மணிக்கு ஒரு டீயை சாப்பிட்டு மறுபடியும் 12 மணிக்கு ஒரு 12 1 மணிக்கு சாப்பாடு சாப்பிட்டு சாயந்தரம் இது பண்ணிக்கலாம் அப்படி பிளானு. நான் வண்டி போட்டு சரியான பெரிய பேசிட்டு இருக்கேன். சரி ஓகே, சாப்பிட்டு அப்படியே கன்டினியூ பண்ணுறேன். என் வண்டிக்கு இருக்க கோலத்தை பாருங்க, காட்டுறேன். சட சட சடன்னு போட்டு அடிச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன் நான். சரி ஓகே கேஸ், அப்படியே சாப்பிட்டு கிளம்புவேன். டென்ட்டு கொண்டு வந்திருந்தேன், டென்ட்டு போட்டேன். ப்ளஸ் வந்து சிலபடி கிட்டே நிறுத்திட்டேன். நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் காலையில் நான் போயிட்டா ஓகே.